திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தாத்தன தானதன தாத்தன தானதன தாத்தன தானதன தனதான வாட்பட சேனைபட ஓட்டியொட்டாரையிரு மாப்புடைத் தாளரசர் பெருவாழ்வும் மாத்திரை போதில் இடுகாட்டினிற் போமென இல் வாழ்க்கை விட்டேறுமடி அவர் போல கோட்பட பாதமலர் பார்த்திலை பாரவினை கோத்தமை கோலமுடன் வெகுரூப கோப்புடைத்தாகியல மாப்பினிற் பாரிவரு கூத்தினிப் பூரையிடங் அமையாதோ தாட்பட கோபவிஷ பாப்பினிற் பாலன் மிசை சாய்த்தொடு பாரவுளனில் கழல் தாவி சாற்று மக்கோர ஒரு கூற்றுதைத்தார் மவுலி தாழ்க்க வஜ்ராயுதனும் இமையோரும் ஆட்பட சாம பரமேட்டியை காவலிடு மாய்க்குடி காவலவுததி மீதே ஆர்க்குமத்தான வரை வேர்க்கரத்தால் வரையை ஆர்ப்பெழச் சாடவல பெருமாளே.